Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஒரு டிசைன் ப்ளவுஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு 500 ரேஞ்சுக்கு நம்ம வந்து இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தோட அகலம் 2.75 இருக்குது. கீழே பார்த்தீங்க அப்படின்னா 8 இன்ச் இருக்குது. இப்போ கேன்வாஸ் எடுத்துருக்கிற கேன்வாஸில் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பின் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இது கொஞ்சம் ஆடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா பின் ஊசி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். நேற்று கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதில் இதையும் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அப்படியே நமக்கு ஒரு ரோலே வந்து அந்த ஒரு இது வந்து ஃபுல்லாகவே 15 ரூபா அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. இதுவே நம்ம அப்படியே ஒரு இதாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 12 பீஸ் வரும். அது வந்து நமக்கு 7000 ரூபா போட்டு கொடுக்குறாங்க. நான் வந்து அப்படியே 12 பீஸ் வாங்கிட்டு அது கடையில் சேல்ஸ்க்கு வச்சுட்டு அப்படியே நான் வந்து ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெக்கை வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச் பண்ணி இந்த ஷேப்புக்கு தான் வந்து கஸ்டமரே வந்து இந்த டிசைன் ப்ளவுஸ்க்கு டிசைன் வந்து சூஸ் பண்ணிட்டாங்க. நெக்கோட ஷேப் வந்து இதுதான். அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து வரைஞ்சி எடுத்துட்டு இப்போ நான் வந்து அந்த கேன்வாஸில் நெக்கை வந்து கட் பண்ணலை. கட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நெக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்கோட அகலம் வந்து கரெக்டான சைஸில் வரும். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை வந்து ஒட்டுறதுனா கூட வந்து ஒட்டிக்கலாம். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக அப்படியே அவுட்ரு வந்து தையல் போட்டு விட்டுட்டேன். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதில் வந்து நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வெட்டி விட்டுடலாம். வெட்டி விட்டுட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அந்த கேன்வாஸ் மேலே தான் வந்து தையல் போட போகிறேன். அப்போ 2.75க்கு நம்ம வந்து நெக் எடுத்தோம் இல்லைங்களா, அது வந்து நமக்கு ஒரு 3, 3.25 ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம எவ்வளோ பிடிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். அப்போ அதுக்கு கணக்கு பண்ணி தான் வந்து நம்ம டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் தைக்கும் போது அந்த நெக் சைஸ் வந்து மார்க் பண்ணிக்கணும். இது வந்து நாட் வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால இது வந்து சரியாக போயிடும். இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த அரை இன்ச் உள்ள துணி விட்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த நெக் வந்து நம்ம 2.75 ரெடி அளவு அப்படின்னா நம்ம வந்து அது 2.5ல வந்து முடித்தோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து டிசைன் ப்ளவுஸ் தைக்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கழுத்து லூஸ் ஆகிறதுக்கு. அதை மட்டும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாகவே தையல் போட்டு முடிச்சுட்டு மெயின் கிளாத்லையும் வச்சு தையல் போட்டாச்சு. இப்போ சின்ன சின்ன கட் கொடுத்துட்றேன். கட் கொடுத்ததுக்கப்புறமேலு நான் வந்து அப்படியே திருப்பி விட்டுறேன். இந்த கத்திரிக்கோல் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று தான் வந்து சாணம் பிடிச்சிட்டு வந்தது. அதனால வந்து கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு பயமாக இருந்தது. எக்ஸ்ட்ராவாக எங்கேயாவது கிளாத்தில் கட் பண்ணிடுவனோ அப்படின்னு. அதனால கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் வந்து கட் பண்ணினேன். இப்போ வந்து ஃபுல்லாகவே அதை திருப்பி விட்டுட்டு நம்ம ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். போட்டதுக்கு அப்புறமேல திருப்பியும் வந்து ஒரு குதிரோட தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே ஸ்டிஃபாக இருக்கும். இது மேலே இன்னும் டிசைன் பண்ண போகிறோம். அதனால வந்து அது அப்புறம் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தூக்கின மாதிரியே இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து அது மேலேயே வந்து கண்டினியூவாக வந்து போட்டுட்டு அவுட்டர் எல்லாமே வந்து தையல் போட்டு அதை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறோம். கீழ் பாட்டம் வரையும் நான் வந்து மடித்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஒன் சைடாக வந்து ஒரு டிசைனும் இந்த சைடு நெக்குக்கு ஒரு டிசைனும் வந்து வருது. இப்போ நம்ம சாரீலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6-7 இன்ச் அளவுக்கு நான் வந்து கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். நமக்கு சாரீலேருந்து கிளாத் கட் பண்ணும்போது கஸ்டமருக்கு வந்து அது சைஸ் சரியாக இருக்குமா, அவங்களுக்கு வந்து கட் பண்ணால் கரெக்டாக வருமா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா கூட நீங்கள் வந்து செப்பரேட்டாக கிளாத் வச்சுக்கோங்க. இவங்க கொஞ்சம் லீனாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால சாரியும் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து சாரீலேருந்து அந்த எல்லோ பார்டரில் அந்த எல்லோ ஆரஞ்சு கலர் தான் வந்து இந்த சாரீ வருது. ஆரஞ்சும் க்ரீனும் கலந்த மாதிரி. அதனால் அதுலேருந்து கொஞ்சம் கிளாத் கட் பண்ணி அதில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த முக்கோணம் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கொடுத்த கிளாத்தில் நான் அப்படியே கரெக்டாக வந்து ப்ளவுஸ்க்கு எடுத்துகிட்டு எவ்வளோ கிளாத் என்னால் மீதி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மீதி பண்ணி நான் இந்த மாதிரி ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கிறேன் அந்த கிளாத்து. இப்போ அதுலேயும் வந்து நம்ம இந்த மாதிரி எந்த 2 இன்ச் அப்படின்னா 2 இன்ச்சுக்கு 2 இன்ச் பாக்ஸ் ஷேப் கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா 2.5 இன்ச் அப்படின்னா 2.5 இன்ச்சுக்கு 2.5 அப்படின்னு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் தேவைப்படுதோ, நீங்கள் எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ் வச்சு நீங்கள் இந்த மாதிரி முக்கோணம் ஷேப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆரஞ்சில் வந்து ஒரு 20 முக்கோணமும் க்ரீனில் வந்து ஒரு 20 முக்கோணமும் மொத்தம் 40 முக்கோணம் வந்து ரெடி பண்ணி கீழெல்லாம் தையல் போட்டுட்டு அதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து 1 by 1 வச்சு தைச்சிட்டு அதை வந்து அப்படியே நம்ம வந்து ப்ளவுஸில் எடுத்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்படி வச்சாலும் எனக்கு எதுவும் அது வந்து செட் ஆகாத மாதிரி இருந்தது. கொஞ்சம் வந்து முன்ன பின்ன முன்ன பின்ன வர மாதிரி இருந்தது. அதனால் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் கிளாத்லேயே வந்து சரி வச்சிடலாம் அப்படின்ட்டு கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப மேலேருந்து அப்படியே வந்து ரொம்பலாம் கேப் விடாமல் ரொம்ப பக்கம் பக்கமாக அடுக்கடுக்காக அப்படியே வர மாதிரி நம்ம வந்து இந்த முக்கோணத்தை வச்சு தைச்சிடலாம். அப்போ தான் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கேப் விட்டுட்டோம் அப்படின்னாலும் நமக்கு சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கேப் தெரியும். அதை வந்து நம்ம லேஸ் வச்சு தான் வந்து கவர் பண்ண போகிறோம். அதுக்காக தான் டிசைன் வந்து கஸ்டமரே சூஸ் பண்ணிட்டதுனால எனக்கு டிசைன் தொலைவர வேலை இல்லை, இந்த மாதிரி டிசைனே வச்சு கொடுத்துருங்க இதே மாதிரியே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒர்க்காக தான் இருந்தது. நெக்குக்கு மட்டும்தான் வந்து நான் கேன்வாஸ் கொடுத்தேன். ஏன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக.
சப்போஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணுற கிளாத் வந்து உங்களுக்கு ஸ்டிஃபாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த கேன்வாஸ் கூட ரிமூவ் பண்ணிடலாம், தேவையில்லை தான். நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணி திருப்பி விட்டுடலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த கழுத்துக்கு பீஸ் மட்டும் ஏதாவது கொடுத்து அப்படியே ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதே ஷேப்லேயே நான் வந்து அந்த முக்கோணத்தை அப்படியே வச்சு தைச்சிக்கிட்டே வரேன். மொத்தமாக நான் சொன்ன மாதிரி தான் இதுக்கு 20 20 மொத்தம் 40 முக்கோணம் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நான் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ரொம்ப பக்கமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து நமக்கு அது அழகாக வந்து வரும் அந்த டிசைனு. இந்த சைடு லெஃப்ட் சைடில் வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைட்லேயும் நமக்கு ஒரு டிசைன் வந்து வரும் நெக்குக்கு. அது ஒரு சிம்பிளான டிசைன் தான். இது ஒன் பக்கம் மட்டும் கொஞ்சம் ஹெவியாக பார்டர் இருக்கிற மாதிரி வரும். இன்னொரு சைடு வந்து கொஞ்சம் சிம்பிளான டிசைன். லாஸ்ட் எண்டு வரையுமே இந்த மாதிரி வச்சு நம்ம ஃபுல்லாக வந்து இதை கவர் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ராவாக வர கிளாத்தை மட்டும் நம்ம வந்து அப்படியே ஒரே ஈவனாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து அடியில் இருக்கிற துணியில் படாத மாதிரி பார்த்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணணும். அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து முக்கோணம் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி அப்படியே நெக்கில் வச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து அது அவ்வளோ அளவுக்கு எனக்கு ஃபினிஷிங்காக வரல அப்படின்ட்டு நான் வந்து கிளாத்லேயே வந்து அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ ஒன் சைட் கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு இது மேலேயே வந்து ஃபுல்லாக தையல் போட்டு விட்டுறலாம். ரெண்டு சைட்லேயுமே வந்து அவுட்டர் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரே ஷேப்பாக நமக்கு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது மேலே லேஸ் வச்சு கவர் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு இது சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து துணி எதுவுமே தூக்காமல் நமக்கு அதே ஷேப்புக்கு வந்து வரணும் அப்படிங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை ஃபுல்லாகவே அப்படியே கீழே வரையும் கொண்டு வந்துட்டு கீழேயும் அந்த பார்டரை க்ளோஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு இது தையல் வந்து போட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறமே நம்ம வந்து இதுக்கு லேஸ் வச்சு டிசைன் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கோல்டன் கலர் லேஸ் தான் வந்து எடுத்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து நமக்கு ஒர்க் வரும், அந்த ஒர்க்கையும் நம்ம வந்து பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு லென்த்தி கிளாத்தில் மீதி இருக்கிற கிளாத்தில் இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் அளவுக்கு அகலம் வர மாதிரி, அரை இன்ச்சுக்கும் கம்மியாகவே வந்து அகலம் வர மாதிரி இப்படி ஒரு நெட்டாக வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதை நம்ம அப்படியே வந்து நீடில் வச்சு திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நம்ம வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து அப்படியே நீடில் வச்சு திருப்பி விட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாம் not ready பண்ணுறதுக்கும் இந்த நீடில் எல்லாமே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச் அளவுக்கு நான் வந்து கிளாத்து விட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன் பீசஸாக.
இது வந்து நமக்கு ஒரு 10 பீஸ் 18 அந்த மாதிரி வந்து தேவைப்படும். அதே சைஸில் நான் வந்து எல்லா பீசஸையும் கட் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து ரெண்டாக மடித்து நான் வந்து மேலே நெக்கில் இருந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். எந்த டிசைன் தைச்சாலுமே மேலே கழுத்துக்கு கொஞ்சோண்டு பார்டரை விட்டுட்டு நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுற அளவுக்கு விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 500 வந்து நான் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு சார்ஜ் பண்ணியிருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் இதோட ஸ்டிச்சிங் சார்ஜு 240 ரூபாய் லைனிங் ப்ளவுஸ்க்கு. எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நான் இந்த டிசைனுக்குன்னு மட்டும் ஒரு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்கேன். மொத்தமாக 440 ரூபாய் ஆகுது. அதோட வந்து புடவை ஓரடிக்கிறது, ஃபால்ஸ் தைக்கிறது அதையும் சேர்த்து தான் வந்து 500 ருபீஸ் வந்து நான் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறேன். கஸ்டமரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. அதனால லைனிங் நான் வந்து போட்டு கிடையாது. இதில் வந்து நம்ம இந்த பீஸ் வச்சு தைச்சதுக்கப்புறமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுறலாம். வெட்டி விட்டுட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் நமக்கு ஒரு ரோப் மாதிரி தான் வந்து இதில் விடுற மாதிரி இருக்கும். அந்த ரோப்பையும் வந்து இதில் விட்டதுக்கு அப்புறமேல நம்ம வந்து இதை ஃபுல்லாக அப்படியே தையல் போட்டு எடுத்துடலாம். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் கோல்டன் கலர் ரோப் தான் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் மொத்தமான ரோப்பாக எடுத்தோம் அப்படின்னா இதில் போடுறப்ப நமக்கு வந்து பார்க்கறதுக்கு நல்லா வந்து ஸ்டிஃபாக கொஞ்சம் இதாக தெரியும், பார்வையாக வந்து தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இந்த நான் ஒரு பின் வச்சு தான் வந்து இந்த ரோப் ஃபுல்லாக வந்து அப்படியே போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நம்ம லேஸ் வச்சு தைச்சதுக்கு அப்புறமேலே இந்த சைடில் எல்லாமே வந்து ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது ஸ்டிச்சிங் மெத்தடு. டிசைனும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா ஏஜ் பீப்புள்ஸுமே வந்து போடலாம் இந்த டிசைனு. இது ஸ்டிச் பண்ணுறதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு ஃபுல்லாகவே வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு. 3 மணி நேரம் இல்லைன்னா 3.5 மணி நேரம் பக்கமாக ஆயிருக்கும். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒன் சைடு லேஸ் வச்சு கவர் பண்ணிடலாம். அதுக்கப்புறமே இன்னொரு சைடு லேஸ் வச்சு நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லேஸ் எல்லாம் வைக்கும்போது எந்த இடத்துல ஃபஸ்ட்டு தைக்கணும், அதை வந்து எப்படி கவர் பண்ணுறது, அதுக்கப்புறம் எந்த இடத்துல தைச்சா அந்த லேஸ் வந்து தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறமே தான் தைக்க ஆரம்பிக்கணும். இப்போ இந்த சைடில் நான் வந்து லேஸ் வச்சுக்கிறேன். லேஸ் மேலே இருந்து கீழே வரையும் கொண்டு வந்து அதை அப்படியே வந்து வளைச்சி கீழேயும் திருப்பி திரும்பவும் அதே லேஸை அப்படியே மேலே வரையும் நான் வந்து கொண்டு போயிட்டேன். இப்படி நம்ம இந்த லேஸ் வச்சு தைக்கும்போது இந்த சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா பிசுறெல்லாம் எங்கேயுமே இல்லாத மாதிரியும் நல்லா வந்து ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரியும் அந்த பிசுறு கவர் பண்ணுற மாதிரியும் நம்ம வந்து லேஸ் வச்சு ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக தான் வந்து கொஞ்சம் பொறுமையாக பார்த்து நான் வந்து அந்த நெக்கை ஒட்டியே வர மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு not design தான் வந்து வச்சுருந்தேன். Not design வச்சதுக்கப்புறமே எக்ஸ்ட்ரா பீட்ஸ் இது எல்லாமே வச்சதுக்கப்புறமே ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதோட அவுட்லுக்கு இதுதான். இந்த முக்கோணம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காட்டின டிசைனில் வந்து அந்த வெக்கலை நான் தான் வந்து சரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக முக்கோணம் வச்சுருந்தேன். அது மேலே வந்து ஒரு பீட்ஸ் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருந்தேன். இப்போ அப்படியே பாருங்கள், நான் வந்து அப்படியே வளைச்சி திருப்பி கொண்டு வந்துட்டேன். லேஸ் எடுக்கும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அது இருக்குமா அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபைனலாக வந்து ஓரளவுக்கு எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுதான் இதோட அவுட்லுக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பீட்ஸ் வச்சு தைச்சிருக்கிறேன். நாட் வந்து இந்த மாதிரி டிசைன் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.